பட்டினத்து அடிகள் என்று சொல்லக்கூடிய பட்டினத்தார் அவர்கள் பதினோராம் திருமுறையிலே அருளி செய்த கோயில் நான் மணி மாலை என்கின்ற பதிகத்திலிருந்து ஒரு சில பாடல்கள். இந்த நான் மணி மாலை என்பது நான்கு அமைப்புகளிலே, செய்யுள் அமைப்புகளிலே கொண்ட ஒரு மணிமாலையாக கோத்து பட்டினத்து பிள்ளையார் அவர்கள் அருளி செய்கிறார்கள். அதிலே இந்த நான்கு செய்யுள் அமைப்புகளிலே வெண்பா, கட்டளை தளித்துறை, ஆசிரியர் விருத்தம், இணைக்குறள் ஆசிரியர்பா என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே அவர் ஒரு பதிகத்தை கோயில் நான்மணி மாலை என்ற பதிகத்தை அருளி செய்கிறார். இது சிதம்பரத்திலே அவர் கூத்த பெருமானை அம்பலத்திலே கண்டு அவரை வியந்து பாடக்கூடிய ஒரு அற்புதமான செய்யுள் அமைப்பிலே கோயில் நான்மணி மாலை என்கின்ற பதிகத்திலிருந்து ஒரு சில பாடல்களை நாம் இன்றைய பட்டினத்தார் அவர்களுடைய குரு பூஜையை முன்னிட்டு நாம் விண்ணப்பம் செய்வோம்.